ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவுல நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா இந்துவா முஸ்லிமா, எந்த மதத்தை சார்ந்தவர், எந்த ஊர்ல பிறந்திருக்காரு, அவருடைய அம்மா அப்பா யாரு, அவங்க அம்மா அப்பா என்ன பேரு வச்சிருப்பாங்க, பாபா எப்படி தன்னுடைய குரு வெங்குசா கிட்ட போனாரு, அதுக்கப்புறமா வெங்குசா அவர்கள் இயற்கை அடைஞ்ச பிறகு பாபா எப்படி மேற்கு நோக்கி ஷிரடி நோக்கி வந்தாரு என்ற பிரதான கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நம்மள நிறைய பேரு பாபாவை வணங்குறோம். பாபாவுடைய பக்தர்கள் இன்னைக்கு உலகம் முழுக்கமே வைத்திருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுதும் பாபா இந்துவா முஸ்லிமா எந்த மதத்தை சார்ந்தவர்னு ஒரு கேள்விக்குறி வந்து பக்தர்களிடையே அந்த எண்ணங்கள் வந்துகிட்டே தான் இருக்கு. அப்படிப்பட்ட இந்த எல்லா எண்ணத்துக்கும் இந்த வீடியோ பதிவு 100% கை கொடுக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சாய்ராம். சாய்ராம். ஷிரடிக்கு பாபாவை பார்க்க போன பக்தர்கள் எல்லாமே பாபா யாரு, பாபா எந்த மதத்தை சார்ந்தவர், பாபாவுடைய பூர்வீகம் என்னன்னு சொல்லிட்டு பாபாண்ட கேட்காத ஆளே கிடையாது. ஏன்னா பாபா ஷிரடியில 60 ஆண்டுகள் வாழ்ந்தாரு. ஓராண்டு ரெண்டு ஆண்டு இல்ல. அப்படி 60 ஆண்டு வாழும் பொழுது அங்கு உள்ள பக்தர்கள் வந்து பாபாவோட அன்பா கேட்கும் பொழுது பாபா சொல்லியிருக்கலாம், நான் இந்த மதத்தை சார்ந்தவர், அதே போல என்னுடைய அப்பா அம்மா இவங்க தான் அப்படின்னு பாபா சொல்லியிருக்கலாம். ஆனா பாபா எதுவுமே கடைசி வரையும் அவர் சொல்லல. தான் யாரு, தன் பெற்றோர்கள் யாரு, தன் பெற்றோர்கள் வந்து தனக்கிட்ட பேர் என்ன, தன்னுடைய குரு யாரு அப்படின்னு பாபா எப்பொழுதும் சொன்னது கிடையாது. அதுக்கப்புறம் பாபாவுடைய மறைவுக்கு அப்புறம் நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய மிகப்பெரிய பக்தர் தான் ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி. ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி வந்து அவருடைய குரு தேடல், அதாவது பாபா எந்த ஊர்ல இருந்து வந்திருப்பாரு, பாபாவுடைய அப்பா அம்மா யாருன்னு சொல்லிட்டு அவர் அந்த தேட முயற்சியில ஈடுபடும் பொழுது பாபா வந்து ஒரு பிராமண குடியில வந்து பிறந்திருக்காரு, அதாவது பிராமண குடும்பத்துல பாபா பிறந்திருக்காருன்னு சொல்லிட்டு நரசிம்ம சுவாமிஜிக்கு தெரிய வருது. அதே போல முஸ்லிம் ஃபக்கீர் கிட்ட ஒருத்தர் கிட்ட சில வருஷம் பாபா வளர்க்கப்பட்டதாகவும் இன்னொரு விஷயம் நரசிம்ம சுவாமிஜி சொல்றாரு. இந்த முஸ்லிம் ஃபக்கீர் தாண்டி கடைசியா கோபால்ராவ் தேஷ்முக் என்ற ஒரு பிராமண ஜமீன்தாரிடம் பாபா வந்து ஒப்படைக்கப்பட்டதாகவும் இன்னொரு வரலாறு வந்து நம்ம நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் வந்து சொல்றாரு. சைரம். நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா பத்தி நம்ம தெரிஞ்சது எல்லாமே பாபா வந்து 1872வது வருடம் வந்து தூப்கெடா என்ற கிராமத்துல வந்து சாந்த்பாயோடைய பெண் குதிரை தொலையும் பொழுது பாபா மாமரத்து அடியில் அமர்ந்து காட்சி கொடுத்திருப்பாரு. அதுக்கப்புறம் சாந்த்பாய் கூட அவங்க வீட்டுக்கு போவாரு. சாந்த்பாயோடைய உறவினர் கல்யாணம் வந்து ஷிரடியில முடிவாயிருக்கும். அப்போ பாபா ஷிரடிக்கு வருவாரு. அது போல பாபா ஷிரடிக்கு வந்து சுமார் 60 ஆண்டு காலம் பாபா ஷிரடியிலே தங்குவார். இப்படிப்பட்ட காலகட்டத்துல பாபா ஷிரடிக்கு வரும்பொழுது பாபாவுடைய வயது பாத்தீங்கன்னா 16ல இருந்து 17க்குள்ளதான் சாய்ராம் இருக்கும். சாய்ராம். அப்படி நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா ஷிரடியில 60 ஆண்டு வாழும் பொழுது அவருடைய அழகான அந்த ஞான உபதேசம் வந்து பக்தர்கள் எல்லாமே கேட்டு பயனடைஞ்சாங்க.
ஒவ்வொரு விஷயத்திலும் இறைவன் என்பது யார் என்று பாபா அவ்வப்போது பக்தர்களுக்கு உணர்த்தினார். இந்த நிலையிலும் பாபாவுடைய பெற்றோர்கள் யார், பாபா எந்த மதத்தை சேர்ந்தவர், குறிப்பா பாபா இந்துவா முஸ்லீமா, பாபாவுக்கு அவங்களுடைய அம்மா அப்பா வச்ச பேர் என்னன்னு சொல்லிட்டு கேட்க பக்தர்கள் ஆவலா இருப்பாங்க. ஆனா பாபா ஒரு பொழுதுமே தன்னுடைய திருவாய் திறந்து எந்தவித பதிலும் சொன்னது கிடையாது. இப்படிப்பட்ட நிலையை கடந்து பாபா சுமார் 60 ஆண்டு ஷிரடியில வாழ்ந்து 1918ல வந்து மகா சமாதி அடைஞ்சாரு. சைரம், நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா கிட்ட மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு தெய்வீக சக்தி இருந்தது. இந்த தெய்வீக சக்தியை அங்கு உள்ள அந்த ஷிரடி கிராமத்தில் உள்ள பக்தர்கள் வந்து பெறும் பொழுது ஷிரடியில் வாழும் பரமாத்மா நம்ம சாய்நாதர்னு சொல்லிட்டு அங்கு உள்ள பக்தர்கள் வந்து பாபாவுடைய அந்த புண்ணியமான சக்தியை வந்து உணர முடிஞ்சுது. அதே போல பாபாவுக்கு அரசனும் ஆண்டியும் ஒண்ணுதான், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பாபா எப்பொழுதும் பேதம் பிரிச்சது கிடையாது. பாபாவுடைய தர்பார்ல எல்லா பக்தர்களும் ஒருவரே என்ற எண்ணம் வந்து பாபாவுடைய வலுவான நம்பிக்கை. அதே போல ஒரு மனிதரிடம் வந்து ஒரு அரிசியை வந்து கொடுக்குறாங்க. அந்த அரிசியை கொடுக்கும் பொழுது அந்த அரிசி வந்து இந்துக்களை வந்துதா, இல்ல முஸ்லீம் கிட்ட இருந்து வந்துதா, இல்ல கிறிஸ்துவ கிட்ட இருந்து வந்துதா என்ற கேள்வி கேட்போமா? கிடையாது. அந்த அரிசியை கொடுத்த உடனே அந்த அரிசியை நம்ம எப்படி சமைச்சு உணவா சாப்பிடலாம் அப்படின்னு தானே நம்ம நினைக்கிறோம். அதே போலதான் சைராம், குப்பையில இருந்தாலும் மாட மாளிகையில இருந்தாலும் மாணிக்கம் மாணிக்கம் தானே சைராம். அப்படிப்பட்டவர்கள் தான் மகான்களும். மகான்கள் வந்து மனித சமுதாயத்துக்கு முழுமையானவர்கள். அவர்களுக்கு வந்து ஜாதி மதம் பேதம் எதுவுமே கிடையாது. எல்லா மனிதர்களும் அவர்கள் வந்து அன்போடு அரவணைக்கிறார்கள். நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவும் உலகத்துக்கே பரமாத்மா சத்குரு, அவரும் நம்மள ஒரு தாயன்பு கொண்ட தாயாதான் நம்மளை காப்பாத்துறாரு. ஒரு சூரியன் அதிகாலை உதயமாவது, இரவு நேரத்துல இருளா இருக்கு, பகல் நேரத்துல சூரியன் வந்து வெளிச்சத்தை கொடுக்குது, மெல்ல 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 வெளிச்சத்தை கொடுக்குது. அப்படி வெளிச்சத்தை கொடுக்கும் பொழுது இந்து நோக்கி கொடுக்குதா, இல்ல கிறிஸ்துவர் நோக்கி கொடுக்குதா, இல்ல முஸ்லிம் மதத்தை நோக்கி கொடுக்குதா? இல்ல, பொதுவானவா அந்த சூரியன் உதயமாகி இருள் என்ற அஞ்ஞானத்தை நீக்கி வெளிச்சத்தை கொடுக்குது. அப்படி வெளிச்சத்தை கொடுக்கும் பொழுது அந்த இருள் சூழ்ந்த இரவு நேரத்துல இருள் சூழ்ந்து இருக்கு, பகல் நேரத்துல வெளிச்சம் கொடுக்கும் பொழுது உலகமே பிரகாசமா ஒளிமயமா சூரியனுடைய கதிர்வீச்சு படும் பொழுது அவ்வளவு வெளிச்சம் கிடைக்குது. இப்படிதான் செய்யற மகான்களுடைய அருளும். மகான்களை வணங்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் உள்ள இருள் எல்லாமே நீங்கி வெளிச்சத்தை கண்டிப்பா நம்ம பெற முடியும். வெளிச்சம் என்பது என்ன? நம்மளுடைய மாயை நீக்கி நம்ம வாழ்க்கையில பிரகாசத்தை பாபா கண்டிப்பா கொடுப்பார் சைராம். பாபாவுடைய அருளும் அப்படிதான் சைராம். சைராம், நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா பழைய நிஜாம் சமஸ்தானத்தை சார்ந்த பாத்ரி என்ற கிராமத்தில் அந்தனக்குடியில் பாபா வந்து அவதரித்தார் சைராம். பாபாவுடைய பெற்றோர்கள் பாபாவை சிறு வயசுலேயே ஒரு முஸ்லிம் சாது, அதாவது ஃபக்கீரிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் ஒரு வரலாறு வந்து கூறப்படுது.
குழந்தைக்கு தாய் தகப்பன் வந்து என்ன பேரு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு யாராலுமே எப்பவும் தீர்மானிக்கப்படல. ஒரு பிராமண குடும்பத்துல பிறந்த பாபா எப்படி முஸ்லிம் சாதுவாண்ட போறாரு, அவருடைய அன்பையும் அவருடைய பாசத்தையும் பாபா எப்படி பெற்று அந்த முஸ்லிம் சாது கிட்ட பாபா வளர்க்கப்படுறாரு. பாபா அந்த முஸ்லிம் சாதுவுடைய அரவணைப்புல வளர்க்கப்படுறாரு. முஸ்லிம் சாதம் அவருடைய அன்பும் அவருடைய போதனைகளும் எல்லாமே பாபாவுக்கு சொல்லி கொடுக்கிறாரு. முஸ்லிம் சாது இறுதியா மரணமடையும் தருணத்துல அவருடைய மனைவியை கூப்பிட்டு இந்த சிறுவனை சேலு என்ற ஒரு கிராமத்துல ஜமீன்தாராக இருக்கும் ஸ்ரீ கோபால்ராவ் தேஷ்முக் என்பவரிடம் பாபாவை வந்து ஒப்படைக்கப்படுறது. சைரம் சைரம் திரு கோபால்ராவ் தேஷ்முக் வந்து ஒரு அந்தணர். அவர் வந்து தெய்வீக பக்தி மிகுந்தவர். சைரம் வெங்கடாஜலபதியுடைய ஒரு தீவிரமான பக்தர். அதே போல வெங்கடாஜலபதியை தினந்தோறும் மனமுருகி பிரார்த்தனை பண்ணக்கூடிய ஒரு மாபெரும் பக்தர், ஒரு மகனாக திகழ்ந்தவர் தான் ஸ்ரீ கோபால்ராவ் தேஷ்முக். சைரம் ஸ்ரீ கோபால்ராவ் தேஷ்முக் ஒரு சமயம் என்ன பண்றாருன்னா, ஒரு அழகிய யுவதியை பார்த்ததும் அவருடைய கணம் வந்து சித்தம் கலங்கி ஒரு குற்றத்துக்காக அவருடைய கண்களை வந்து அவர் குத்திக்கிறாரு. இதனால அவருடைய இரண்டு பார்வையும் பறிப்போழுது. இந்த நிலையில வெங்கடாஜலபதி வந்து அவருடைய ஆசீர்வாதத்தால திரு ஸ்ரீ கோபால்ராவ் தேஷ்முக்கு வந்து பார்வை வந்து கிடைக்குது. அப்படிப்பட்ட நிறைய சக்திகள், அபூர்வமான ஆற்றலை படைத்தவர் தான் திரு கோபால்ராவ் தேஷ்முக். சைரம் திரு கோபால்ராவ் தேஷ்முக் ஒரு முறை என்ன பண்றாருன்னா, இரு கண்களும் பறிபோன ஒரு பெண்ணுக்கு அவர் என்ன பண்றாருன்னா, மிளகாத்தூள்லாம் அந்த கண்ணுல தூவுறாரு, அந்த பெண்ணுக்கு தூவுறாரு. வெங்கடாஜலபதிய பேரை சொல்லி அவர் அந்த மிளகாத்தூள் தூவுன உடனே வெங்கடாஜலபதி அருளால அந்த பெண்ணுக்கு வந்து பார்வை கிடைத்ததாகவும் ஒரு வரலாறு வந்து நமக்கு சொல்லப்படுது. சைரம் சைரம் நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா வந்து ஸ்ரீ கோபால்ராவ் தேஷ்முக வந்து வெங்கடேஷா அல்லது வெங்குசா என்ற பேரால தான் அவர் வந்து பக்தர்களுக்கு அறிமுகப்படுத்தினாரு. அதே போலதான் பாபா தன்னுடைய குருவுடைய பேரு வந்து வெங்குசா அப்படின்னு பாபா ஷிரடியில வாழும்போது நமக்கு சொல்லியிருப்பாரு. சைரம் வெங்குசா ஒரு முறை வந்து அகமதாபாத்துக்கு போறாரு. அங்கு பாத்தீங்கன்னா சுவிக்ஷா என்ற ஒரு பெரிய மகானுடைய சமாதிக்கு அவர் போறாரு. அப்போ வெங்குசா அந்த சமாதி கிட்ட நிற்கும் பொழுது அந்த சமாதியில இருந்து ஒரு எதிரொலி வருது. என்னன்னா, வெங்குசாவை பார்த்து காசியில் வந்து ராமானந்தர் என்ற மகனாக இருந்தவருக்கு இந்த பிறவியில கிறிஸ்தவராக இருக்கிறார். அவருடைய சீடர் வந்து கபீர்தாஸ் விரைவில் அவரான வந்து சேருவார் என்ற ஒரு எதிரொலி வந்து கேக்குது. சைரம் இதன் அடிப்படையில பார்த்தோம்னா வெங்குசாமும் தன்னுடைய சீடர் வருவார் சொல்லிட்டு ரொம்ப ஆவலோட எதிர்நோக்கிறாரு. ஒரு தினம் ஒரு முஸ்லிமுடைய சாதுவுடைய மனைவி வந்து பாபாவை வந்து திரு வெங்குசாவிடம் வந்து ஒப்படைக்கிறாங்க. சைரம் சைரம் நம்ம சாயப்பாவுடைய குருவான வெங்குசா கிட்ட பாபா சேர்ந்த பிறகு அவருடைய குருகுலத்துல பாபா தங்குறாரு. குருவே அவருக்கு பிரதான தெய்வம் சொல்லிட்டு பாபா எப்பொழுதுமே குரு சேவை செஞ்சுட்டு வந்தாரு. அவருடைய அளவற்ற பிரேமம், பக்தி இது எல்லாமே அவர் குருவை நோக்கி எப்பொழுதும் இருந்தது. அவரு அவருடைய குரு வெங்குசாவுக்கு தினந்தோறுமே பாத பூஜை எல்லாம் பண்ணாரு. அதே போல பாபாவுக்கு தன்னுடைய குரு வெங்குசா வந்து எந்தவித உபதேசமும் மந்திரமும் அவருடைய காதுல சொல்லல. பாபா இந்த குருகுலத்துல இருக்கும் பொழுது, வெங்குசா கிட்ட இருக்கும் பொழுது தன்னுடைய தாய் தகப்பன் எல்லாமே மறந்தாரு. குருதான் தனக்கு தெய்வம், குருதான் தனக்கு தாய் தகப்பன் என்று பாபா வந்து தினந்தோறுமே குருவை வந்து உள்வாங்குவாரு. அதே போல தன்னுடைய குருவான வெங்குசாவுடைய பாதத்துல பாபா உட்கார்ந்து அவருடைய அழகான முகத்தை பார்ப்பாரு. தினந்தோறுமே அவரை கட்டி அணைப்பாரு. அப்படிப்பட்ட நம்ம பாபாவுடைய குரு தான் வெங்குசா. இவங்களுக்குள்ள இருக்கிற இந்த அன்பை கண்டு அங்களுக்கு மக்கள் வந்து பொறாமப்படுறாங்க ஒரு சிலர்கள். அப்போ அப்படி பொறாமப்பட்டு தன்னுடைய குருவும் பாபாவும் தனிமையா ஒரு இடத்துல இருக்கும் பொழுது சில மனிதர்கள் என்ன பண்றாங்கன்னா கல்லை விட்டு வீசி எறிகிறாங்க. அப்படி கல்லை விட்டு வீசி எறியும் போது ஒரு கல்லு வந்து நம்ம பாபாவுடைய தலையில படுது. மறு கல்லை வீசும் பொழுது தன்னுடைய குரு வெங்குசா குறுக்கிடும் பொழுது அந்த கல்லு வந்து அவருடைய தலையில பட்டு அதே இடத்துல தன்னுடைய குரு வெங்குசா கீழே விழுந்துருவாரு. அவர் தலையில இருந்து ஏகப்பட்ட ரத்தங்கள் வரும். இதை பார்த்த பாபா வந்து துடி துடிச்சு போயிடுவாரு. உடனே தன்னுடைய குருவை வந்து குருகுலத்துல போயிட்டு படுக்க வைப்பாரு. அப்போ பாபாவுடைய மனசுல ஒரு எண்ணம் தோன்றும், இது போல குருவை வந்து தனிமையா நம்ம சந்திக்கும் பொழுது நம்மளாலதான் இந்த நிலைமை ஏற்பட்டது, நம்ம மட்டும் அந்த இடத்துல இருந்தா அந்த கல்லடி ஃபுல்லா நம்ம மேல பட்டிருக்கோம், குரு காப்பாற்றப்பட்டிருக்கலாம், அதனால இந்த இடத்தை விட்டு விலகிடலாம் அப்படின்னு பாபாவுடைய மனசுல எண்ணம் தோன்றும். உடனே அவருடைய குரு வெங்குசா என்ன பண்ணுவார்னா பாபாவை கூப்பிட்டுட்டு ஒரு நிபந்தனை தன்னுடைய குரு பாபா வந்து வெங்குசா கிட்ட வைப்பாரு. பாபா என்ன கேட்பாரு? அப்போ வெங்குசா அவர்கள் வந்து சொல்லுவாங்க, அது போல தூரத்துல ஒரு பசுமாடு தெரியுது பாத்தியா அப்படின்னு. ஆமா தெரியுது பாபா சொல்லுவாரு. உடனே ஒரு பாத்திரத்தை கொண்டு போயிட்டு அந்த மாட்டுக்கில இருந்து பால் எனக்கு கறந்து கொண்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. பாபாவை உடனே ஒரு பாத்திரம் கொண்டு போவாரு. அங்கு மாட்டுக்காரன் இருப்பாங்க. அப்போ அவர் கேட்பாரு, என்ன வேணும்? பால் வேணும், இந்த மாட்டுக்கில இருந்து என்ன குரு கேட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பால் கேட்க வந்தான்னு சொல்லியிருப்பாரு. அப்போ அவர் சொல்லுவாரு, இந்த மாட்டு வந்து மலட்டு மாடு, இது பாலே கறக்காது. பாபா உடனே போயிட்டு தன்னுடைய குருவான வெங்குசா கிட்ட போய் சொல்லுவாரு. அப்போ வெங்குசா சொல்லுவாரு, நீ அந்த மாடை கொண்டுட்டு வா, அந்த மாட்டுக்காரனும் சேர்த்து கொண்டுட்டு வா அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ தன்னுடைய இறுதி தருணத்துல இருக்க தன்னுடைய குரு வெங்குசா கிட்ட அந்த மாடு வந்து பாபா கொண்டு வருவாரு. அப்போ அவர் என்ன பண்ணுவாருன்னா அந்த மாட்டுடைய அடி வயித்துல அவர் கை வைப்பாரு. கை வச்சு அந்த வயிற்று பகுதியை தொடும் பொழுது அந்த பால் வந்து பெருக்கெடுக்கும். எல்லாரும் வியந்து போவாங்க. தன்னுடைய குரு வெங்குசா வந்து அந்த அடி வயித்துல, மாடோடைய அடி வயித்துல வச்ச பிறகு, கை வச்ச பிறகு இதுவரையும் ஒரு சொட்டு பால் கறக்காத அந்த மாடு தன்னுடைய குருவுடைய கிருபையால அவ்வளவு லிட்டர் கணக்கா பால் கறக்கும். அப்போ பாபாவுடைய குரு வெங்குசா என்ன பண்ணுவாருன்னா அந்த மாட்டுடைய உரிமையாளரையும் பால் கறக்க சொல்லுவாரு. அவருக்கும் வியப்புக்கு வண்ணம் பால் வந்து அவ்வளவு லிட்டர் கணக்கா வரும். ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு செயலா இருக்கும். இதை பார்த்து அங்க இருக்க மக்கள் எல்லாமே வியந்து போவாங்க, எப்படி இவ்வளவு பெரிய சக்தியை வந்து வெங்குசா வந்து கொடுத்தாரு, ரொம்ப அபூர்வமான ஒரு சக்தியா இருக்கு நினைப்பாங்க. இந்த நேரத்துல குரு கிருபையும் பரிபூரண அருளையும் பாபாவிடம் அவர் வந்து சேர்க்க முடிவு பண்ணுவாரு. வெங்குசா வந்து சேர்க்க முடிவு பண்ணுவாரு. அதனால கறந்த பாலை எல்லாமே பாபாவிடம் கொடுக்க சொல்றாரு வெங்குசா. சைரம் இந்த நிலையில பாபாவுடைய குருவான வெங்குசாவை கல்லால அடித்தவன் வந்து பிணமாக வெங்குசாவுடைய காலடியில கீழே கிடப்பாங்க. மத்தவங்க எல்லாமே வெங்குசா கிட்ட போயிட்டு மன்னித்தருள வேண்டி கேட்பாங்க. அப்போ வெங்குசா சொல்லுவாரு, என்னிடம் எந்தவித சக்தியும் இல்லை, எல்லா சக்தியும் நான் பாபாவுக்கு கொடுத்துட்டேன், அதனால நீங்க பாபாவிடம் கேளுங்க அப்படின்னுவாரு. பாபாவும் கருணை உள்ள கருணாமூர்த்தி. அவர் என்ன பண்ணுவாருன்னா, அவருடைய குருவுடைய அந்த பாத தீர்த்தத்தை கொண்டு வந்து பிணமா கடந்தவர்கள் மேல வந்து தெளிப்பாரு. அவர்களுக்கு வந்து பாபா வந்து மறுபிறவி கொடுப்பாரு, எல்லாரையும் மன்னிப்பாரு, உயிரும் கொடுத்திருப்பாரு. சாய்ராம். அதன் பிறகு பாபாவுடைய குருவான வெங்குசா வந்து 1.5 ஆண்டுகளுக்கு பிறகு அவருடைய இஷ்ட தெய்வமான வெங்கடாஜலபதியுடைய திருவடியில தன்னுடைய உயிரை வந்து விட்டிருப்பாரு. அப்போ உயிரை விடுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாபாவை கூப்பிட்டு சொல்லுவாரு, மேற்கு திசை நோக்கி நீ நகர்ந்து செல்லு அப்படின்னு பாபாவை நோக்கி சொல்லுவாரு. அதே போல செவிலில் இருந்து மேற்கு நோக்கி பாபாவை நடந்து போவாரு. அப்படி நடந்து போகும்பொழுது ஷிரடி கிராமத்தை பாபா வந்து அடைவாரு. இப்படி பாபா ஷிரடி கிராமத்தை வந்து அடைஞ்சு சுமார் 60 ஆண்டுகள் பாபா ஷிரடியில வாழ்ந்தாரு. எண்ணற்ற பக்தர்களுக்கு பாபா அருளையும் அவருடைய ஆசியம் கொடுத்தாரு, இன்னமும் கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ இந்த வீடியோ பதிவுல முழுமையா தெரிஞ்சிருக்கும் பாபா இந்துவா முஸ்லிமா என்ற கேள்விகளுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமான ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.